அப்ப வ.உ. சிதம்பரனார் என்ன செஞ்சாருன்னு பார்த்தோம், அதே காலகட்டத்தில் இருந்த பாரதியார் என்ன செஞ்சாருங்கிறத பார்த்தோம், அதே காலகட்டத்தில் இருந்த பெரியார் என்ன செஞ்சாருன்னு பார்க்கணும்ல. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்க திரும்பினாலும் பெரியார் சிலை தான் இருக்கு. பெரியார் மண் அப்படின்னு தான் சொல்றாங்க, வந்து பெரியார் பூமி அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப வந்து எல்லா இடத்துலயும் பெரியாருக்கான புகழ் தான் இருக்கு. தற்போதைய ஆட்சியில இருந்து எல்லாமே பெரியார் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப விட்டு கொடுக்குற ரொம்ப கெட்டியா பிடிச்சிருக்காங்க. அப்ப சுதந்திரத்துக்காக போராடியவர்களாக வ.உ. சிதம்பரனாரோ பாரதியாரோ இருக்க, அப்ப அதே காலகட்டத்தில் இருந்த திரு பெரியார் என்ன பண்ணார் நம்ம யோசிக்கணும். அப்ப நம்ம கொஞ்சம் தேடி பார்த்து கொஞ்சம் பார்த்துட்டு அப்ப பெரியார் என்ன பண்ணார், அதே காலகட்டத்தில் தான் இருந்தார். அப்ப அவர் என்ன பண்ணார்னு பார்க்கும்போது பிரிட்டிஷ்காரங்க பத்தி, ஆங்கிலம் பத்தி, தமிழ் பத்தி, சுதந்திரம் பத்தி பெரியார் என்ன செஞ்சார் நம்ம பார்க்க முடியாது. அப்படி பார்த்தபோது சில தகவல் நமக்கு கிடைச்சது. 27/8/1944 சுதந்திரத்துக்கு ஒரு 3 வருஷம் கரெக்டா முன்னாடி 27/8/1944 சேலம் நகர்ல கூடிய திராவிடர் கழக மாநாடு, அந்த மாநாட்டுல ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் என்ன போடுறாங்க, திராவிடர் கழகத்தின் முக்கிய கொள்கைகளில் திராவிட நாடு என்ற பெயருடன் நம் சென்னை மாகாணம் மத்திய அரசாங்கத்தின் ஆதிக்கம் இல்லாததும், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மத்திய அரசின் ஆதிக்கம் இல்லாததும், நேரே பிரிட்டிஷ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டின் நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்ட, நேரா லண்டனுக்கு கட்டுப்பட்ட பிரிட்டிஷ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டின் நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டதுமான ஒரு தனி நாடு, ஒரு தனி ஸ்டேட்டாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கையை முதற் கொள்கையாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று இந்த மாநாடு தீர்மானிக்கிறது. சேலம் மாநாட்டில் 1944 போறதுல வந்து என்ன தீர்மானம் போடுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்க இந்தியன் கவர்மெண்ட் எந்த தொடர்பு இருக்கக்கூடாது சார், நாங்க ஒரு தனி நாடு. எப்படிப்பட்ட தனி நாடு? தனிநாடுனா சுதந்திர நாடா கூட இல்ல, தனிநாடு பிரிட்டிஷுக்கு கட்டுப்பட்ட தனிநாடாக, பிரிட்டிஷோட மேற்பார்வை தனிநாடாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னது பெரியாருடைய தலைமையிலான திராவிட கழகம் தீர்மானம் 1944. இது வந்து விடுதலை வெளியீடு 1948 இருக்குது. அதே மாதிரி நூல் புதிய தமிழகம் படைத்த வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல அவங்களே வந்து இதெல்லாம் முழுக்க மேற்கோள் காட்டியிருக்காங்க. நம்ம வந்து தனியாக அங்கேயே எடுத்து சொல்ல வேண்டியதில்லை. அதற்கு பிறகு பெரியார் சொல்கிறார், நான் வெள்ளையன் வெளியேறுவதற்கு குறுக்கே இருந்திருந்தாலும், வெள்ளையன் வெளியேறுவதற்கு குறுக்கே இருந்திருந்தாலும், இந்திய சுதந்திரத்திற்கு நான் துரோகம் செய்தது உண்மையாக இருந்தாலும், இந்திய சுதந்திரத்துக்கு நான் துரோகம் செய்தது உண்மையாக இருந்தாலும், அவர் அப்புறம் பிராமின்ஸ் பயங்கரமா இந்த பாவிகள் மகாபாவிகள் பார்ப்பான் ஆதிக்கத்திற்கும் அதனால் ஏற்பட்ட வடநாட்டான் சுரண்டல் ஆட்சிக்கும் இடம் கொடுத்து அவர் சொல்றார், நான் வந்து குறுக்கன் உண்மைதான், பிரிட்டிஷ் ஆட்சிக்கு விசுவாசமா இருந்தது உண்மைதான், சுதந்திரம் வேணாம் உண்மைதான், அதுக்கெல்லாம் காரணம் இவர்களுக்கெல்லாம் அடிமையாகி அதனால் பணமும் பதவியும் பெருமையும் சம்பாதிக்கும் சுயநலம் கொண்டவன் அல்ல. எனக்கு நோக்கம் வந்து இவங்களுக்காக இல்ல, நான் வந்து எதுக்கான எனக்கு வேற காரணம் இவங்கள்ட்ட போயிடக்கூடாது, வடநாட்டுக்காரங்கிட்ட போயிடக்கூடாது, பிராமின்ஸ் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து சுதந்திரத்துக்கு குறுக்கன்னு பிரிட்டிஷ் ஆதரவானே அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்கிறார். தமிழர் தலைவர் அப்படிங்கிற புத்தகத்துல பக்கம் 14 அது அப்படியே மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அப்புறம் அப்படியே தமிழ் பத்தி சொல்றார் பெரியார், ஆங்கிலம் தமிழன் இடத்தில் இருக்க தகுந்த மொழியாகும் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறார். அதே மொழி இன்னொரு இடத்துல தமிழ் மொழிக்கு ஆங்கில எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு காட்டுமிராண்டி கால எழுத்துக்களை புறந்தள்ளிவிட்டு தள்ளிவிடு என்றேன். அப்ப வந்து தமிழுடைய எழுத்துக்களை தூக்கிடு, தமிழுக்கு இங்கிலீஷோட லெட்டர்ஸை கொடுத்துரு அப்படின்னா நம்ம இப்ப இன்னைக்கு பண்றோம் பாருங்க, பெரியார் தொலைநோக்கு பார்வையோட சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம வணக்கம்ங்கிற எப்படி அடிக்கிறோம், VANAKKAM தான் அடிக்கிறோம். அது அன்னைக்கு சொல்லிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழுக்கு எதுக்குப்பா இந்த பழைய காட்டுமிராண்டி கால லெட்டர்ஸ் அதெல்லாம் தூக்கி விட்டுருங்கப்பா, தூக்கி விட்டுட்டு பிரிட்டிஷ் இங்கிலீஷே எடுத்துக்கங்க, அது நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இது எங்க சொல்லப்பட்டிருக்கு, தமிழும் தமிழரும் அப்படிங்கிற புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு பெரியார் சொன்னதை.
அப்புறம் இன்னொரு இடத்துல பெரியார் சொல்கிறார், இப்போதும் நான் ஹிந்தி எதிர்க்கத்தான் செய்கிறேன், ஹிந்தியை எதிர்க்கத்தான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்வது போல தமிழ் கெட்டுவிடுமே என்றல்ல, ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிருங்கிறக்கான எதுக்கல, இனிமேல் கெட தமிழில் என்ன மிச்சம் இருக்கிறது, என்னப்பா பாக்கி இருக்கு, எல்லாமே ஏற்கனவே கெட்டு குடிச்சா கிடக்கு, அதுக்கான எதுக்கல, நமக்கு ஆங்கில அறிவு தேவை என்பதால் இந்தி எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றார். சோ இங்கிலீஷை எதிர்க்கிறது, ஹிந்தி எதிர்க்கிறேங்கிறது, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது தமிழ் ஆதரவு போராட்டம் அல்ல. தமிழ் ஏற்கனவே கெட்டு குடிச்சிரா போச்சு, அதற்கு பதிலா இங்கிலீஷ் வேணுங்கிறக்காக நான் ஹிந்தி எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலையில 3/3/1965 வந்திருக்கு. அப்புறம் ஒரு மாநாட்டில் பேசும்போது சொல்றார், காலையில நான் இந்த மாநாட்டு தலைவரை ஆதரித்து பேசுகையில், காலையில் நடந்த மாநாட்டிலே நான் ஆதரித்து பேசுகையில் தமிழை விட ஆங்கிலத்தை கட்டாய பாடமாக்கினால், தமிழை கட்டாய பாடமாக்க இன்னைக்குமே சாத்தியமால, ஆங்கிலத்தை கட்டாய பாடமாக்கினால் அதற்கு வாக்களிப்பேன் என்று கூறினேன். சோ இங்கிலீஷ் நீ வந்து கம்பல்சரியாக்கு நான் வந்து என்னுடைய ஆதரவு உண்டு. அப்கோர்ஸ் அப்படிதான் போச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ் கட்டாயம் இல்ல, தமிழ்நாட்டில் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இருக்கு, தமிழ் ஸ்கூல் இருக்கு, தமிழ்நாட்டு அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஆங்கில மீடியம் இருக்கு. அதையும் தொலைநோக்கு பார்வையோட தான் பெரியார் சொன்னான்னு சொல்லி சொல்லணும் நம்ம. சோ இன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழை விட ஆங்கிலத்துக்கு தான் நான் வாக்களிப்பேன் பெரியார் சொன்னார். இப்படி சொன்னது பெரியார் ஈவேரா சிந்தனைகள் 3ஆம் தொகுதியில அவர் சொன்னது அப்படி இருக்கு. அடுத்து சொல்றார், ஆங்கிலமே தமிழனின் பேச்சு மொழியாக ஆகும்படியான காலம் ஏற்பட்டால் நான் மிக மிக மகிழ்ச்சியும் நிறைவும் அடைவேன் என்று பேசியிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். நான் வந்து சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி ஆங்கிலமே தமிழனின் பேச்சு மொழியாக மாறணும், வழக்கு மொழி, அவன் தமிழனே ரெண்டு தமிழும் பார்த்தா எப்படி பேசணும், இங்கிலீஷ் தான் பேசணும், அப்படி பேசினா ரொம்ப ஹாப்பி ஆயிருவாங்க அப்படின்னு சொல்றார். அப்புறம் உங்கள் வீட்டில் மனைவியிடமும் குழந்தைகளுடனும் மட்டுமின்றி வேலைக்காரிகளுடனும் ஆங்கிலத்திலேயே பேசுங்கள், பேச பழகுங்கள், பேச முயலுங்கள், தமிழ் பைத்தியத்தை விட்டொழியுங்கள் அப்படின்னு பெரியார் சொல்றார். இது எங்க வந்திருக்கு? பெரியார் ஈவேரா சிந்தனைகள் 2ஆம் தொகுதியில இருக்கு. இதுதான் தமிழ் பத்தி, தமிழ்நாடு பத்தி, பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல தமிழ்நாடு இருக்கணுமா எப்படிங்கறத பத்தி, சுதந்திரம் வேணுமா வேண்டாமாங்கிறத பத்தி நமக்கு வந்து பெரியார் சொன்ன விஷயங்கள். அப்ப ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்த 3 பேர், அந்த 3 பேர் 3 விதமாக இல்லாமல் 2 விதமாக இருக்கிற பாக்குறோம். வஉசியும் பாரதியாரும் இந்த நாட்டுக்காகவும், பெரியார் அதிலிருந்து முரண்பட்டும் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர் காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கிறார். நம்ம பல இடங்களை பார்த்த போல கடவுள் மறுப்பு கொள்கைகள் சொல்லியிருக்கிறார், புரட்சி கருத்துக்களை சொல்லியிருக்கார், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஆனா எப்படிப்பட்ட பார்வையா கடைசியில வந்து முடிஞ்சிருக்கு நம்ம வந்து யோசிக்க முடியாது. அப்ப இதை தமிழ்நாட்டை நம்ம எப்படி கொண்டாடுறோம்? பெரியார் மண் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன் நம்ம வந்து இது திருப்பூர் குமரன் மண்ணு சொல்றதுல, ஏன் இது வேலுநாச்சியார் மண்ணு சொல்றதுல, ஏன் இது பாரதி பூமின்னு சொல்றதுல, அது வந்து ஒரு யோசிக்க வேண்டிய கேள்வி.